போச்சு, என் பொழப்பே போச்சு. என்னங்க அப்பா இல்ல
ஐயா வேகமாக
அந்த பக்கம் வீடியோ எடுக்க முடியாது.
அந்த பக்கம் வா.
அமைதியா
யாராத்தா அப்ப இந்த காலையில ஐயா மகளெல்லாம் பார்க்க போறேன். ஐயா
மகாராஜா, அன்று திருத்திலே
அதாவது அன்று தினத்தில் என்னுடைய மகளாகப்பட்ட வினோதவல்லியை நான் காளிகா தேவிடத்தில் ஒப்படைத்தேன்.
ஆமா
இது நாள் வரைக்கும் 28 16 வயது ஆகிவிட்டது.
ஆமா, 2 18 வயது ஆகிவிட்டது.
எப்படி 28 16 வயது.
ஆமா, ஆடி வந்து 18.
இந்த 17 வயதிலே என்னுடைய மகள் எப்படி இருக்கிறாளா என்னவென்று புரியவில்லை.
ஆமா சாமி.
அதனால காளிவனத்துக்கு இருந்திருக்கிறார்.
ஆ ஆ
கண்ணே வினோதவல்லி,
அப்பா அப்பா
ஆஹா அம்மா பார்த்தாயா?
ஐயோ சும்மா இருங்க, ஐயோ அமைதியா இருங்க.
சாமி.
ஏய், சத்தம் பண்ணக்கூடாது. என்னுடைய மகளாகப்பட்டவள் அப்பா என்று அழைக்கிறார். இது நாள் வரைக்கும் அன்று அதாவது சின்னும் சிறு ரத்த குழந்தையோடு போட்டவள் இன்னைக்கு அப்பா என்று அழைக்கிறாளே, எனக்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது, எவ்வளவு பாசமாக, எனக்கு எவ்வளவு பாசமாக இருக்கிறது.
ஆமா சாமி. வயது. ஆமா ஆமா. ஐயோ, எனக்கு அது ஒரு ஆனந்தம்.
என் மகளை பார்க்கின்ற போது இவ்வளவு அழகாக இருக்கிறாளே.
ஆ
என் மகளை கண்ணே வினோதவல்லி நன்றாக இருக்கிறாயா சாமி?
அப்பா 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 இருக்கிறேன்பா. அப்பா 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 வேணாம்பா, அப்பா
அடி அழகு. ஏம்மா
ஏ மகாராஜா,
வேணாம்பா, அப்பா அப்பா கிடுகிடுன்னு போடு.
அம்மா ஏன் ஏன் அம்மா பயப்படுறான்?
அப்பா அப்பா
ஒரு நாள் அப்படி மறைச்சு அப்படி மறைச்சு வச்சு அப்படியே காட்டக்கூடாது. அப்படி உக்காடுறான். அழக பெண்ணழகு பார்க்கும் போது
அப்பா அப்பா
கண்ணே கண்ணாடி என் அழகு என் அழகு பெண்ணழகு வினோதவல்லி.
அப்பா
சும்மா இதை பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் அந்தாண்ட மாதிரி நடக்கணும்.
வெளியில
கண்ணாடியின் அழகு பார்ப்பதற்கு கண்ணன வந்தனே.
ஓய் சொல்லி விடுவேன்.
அப்பா நல்லா இருக்கும்பா.
அப்பா
ஏய் ஏய் ஏ குடிக்கானா இருடா உங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
போடா.
அட என்னுடைய மகளை பார்த்த போது
அப்பா நல்லா இருக்கும்பா.
என்ன பிள்ளை நெளிகிறா?
அது உள்ள நேரம் கண்ணே, இந்த அழகு பார்ப்பதற்கு நான் என்ன குற்றம் செய்தாய்? பெருமையாக இருக்கிறது.
அப்பா அப்படியா?
ஆமா, ஏய் ஓய், எந்த அழகை பார்ப்பதற்கு என் பெண் அழகு பார்த்தாயா? எவ்வளவு அழகாக இருக்கிறார்.
எங்க அப்பாமா.
கண்ணே, கயலு, இந்த அழகை பார்ப்பதற்கு தானா தாயில்லாத பிள்ளை.
அப்பா அப்பா அப்பா
ஆமா சாமி,
நான் திருமணம் செய்யவில்லை, கல்யாணம் செய்யவில்லை.
ஆமா ஆமா.
யார் இந்த பெண்ணை வளர்ப்பா அப்படின்னு சொல்லி நான் கவலைப்பட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
அன்று பார்க்கும்போது, அதாவது ஒரு தினம் பிறந்த ஒரே நாளிலே என் மகனை காளிகாதேவிடத்தில் ஒப்படைத்தேன்.
ஆ ஆமா.
இன்றோடு 2 16 வயது ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ
ஆன பிறகு என் மகனை பார்க்கும்போது இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா?
ஆமா சாமி.
கண்ணே, பெண்ணே, என்னம்மா நலிகிற?
அப்பா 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 எறும்பு கடிக்குதுப்பா.
சாமி என்ன உங்க பொண்ணு வந்து இப்படின்றா?
ஏம்மா என்னம்மா ஆச்சு இருக்கு?
அப்பா எறும்பு கடி.
என்னம்மா சொல்லுமா, என்ன என்ன அப்ப கிட்ட சொல்றது ஏன் பயப்படுற?
அப்பா அது வந்து
உன்னை பார்த்து இத்தனை நாள் ஆச்சு அம்மா.
அப்பா உன்னை பத்தி இத்தனை நாள் ஆச்சா, அது எனக்கு பேச்சுவார்த்தையே வரலப்பா.
ஆஹா, அப்படியா? அப்பங்கிட்ட எப்படி முகம் கொடுத்து பேசுறது அப்படிங்கிற ஒரு பாசம்.
ஆ நெப்பு கட்ட பொண்ணு கிடக்குது.
யாரா?
ஆ இல்ல சாமி, அது நானே சொல்லிக்கிட்டேன்.
ஏய், என் மகளை பார்க்கின்ற போது இவ்வளவு அழகா இருக்குது, நான் என்ன செய்வேன், என்
அப்பா அப்பா
என்ன
மகளை எப்ப பார்ப்பது அப்படின்னு சொல்லி நான் கவலைப்பட்டு இருந்தேன்.
அப்பா நீங்க ஏப்பா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
கண்ணே, கண்ணே,
மகளே வினோதவள்ளினா நாங்களே உன்னை தேடி வந்திருப்பனே அப்பா.
கண்ணே, அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் காளிக்கு நான் பூஜை செய்வது வழக்கம்.
அப்பா ஆ
ஆ
அந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் கண்ணே,
ஆ
அப்பா
காளிக்கு தினந்தோறும் பூஜை செய்தாயா?
செய்து கொண்டே வரேன்பா.
என்னம்மா, என்ன என்ன நினைக்கிற?
யார் என்ன பிள்ளை அப்புறம்
அப்பா
என்னம்மா
நெளிறா?
அப்பா ஐயோ அப்பா ஐயோ
அம்மா, என்ன என்னம்மா என்ன? ஏய், யாரு யாரு?
அரா கடப்புண்ட
அப்பா அப்பா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ ஆ
நாங்க ரெண்டு பேரும் லவ் லவ் பண்றோம்பா.
ஏய்,
சாமி சாமி, உங்க பிள்ளையும் என்ன அடிச்சுன்னா செத்து போய் செத்து
என்னடா லவுக்கு லவுக்கு, என்னடா லவுக்கு லவுக்கு? என் பிள்ளைய லவுக்கு லவுக்கு என்னடா இது?
லவ்க்கு லவ்க்குன்னா காதல் பண்றாங்களா?
ஏய்,
ஐயோ பிள்ளைங்க பாத்தியா இல்லையா? ரெண்டு பேரும் சாமி இது பண்றாங்க, உனக்கு தெரியாதே?
எப்படி தவறா?
ரெண்டு பேரும் அப்படி இப்படி படுக்க வச்சு பண்றாங்க.
ஏய் வாங்க.
சாமி
சொல்லு. யாரு அம்மாமா?
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பழம்
யாரு
பேரு
சாப்பிட்றா சாமி.
சொல்லு, யாரு சொல்லு.
அப்பா. அப்பா நந்தவனத்துக்கு பூ எடுக்க வந்தனா, அப்ப என்ன பார்த்தனா, எனக்கு பிடிச்சி போச்சா அப்பா.
நந்தவனத்துக்கு வந்த, மலர் எடுக்க வந்த, காளிக்கு தானே மலர் எடுக்க வந்த.
மலர் எடுக்க வந்தேன் எனக்கு. ஆமாப்பா.
இவங்கிட்ட பேச்சுவார்த்தை காளி காளி எப்ப மலர் இல்ல காளி.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ அப்பா,
எப்படி? ஏய் வாடாங்க, இல்லடா. யார் ராணி?
சாமி ஒன்று விடு.
யார் நீ?
நானா
யார் ராணி?
சாமி சாமி நான் ஐயோ சாமி சாமி
ஏ ஊங்கால ஊங்கால எந்திர மேல, எந்திர மேல. ஏய்
புத்தி இருந்து கூட ஆம்புலன்ஸ் வந்து ஏற்றிட்டு போகணும்.
சாமி சாமி நான் யாரா?
யாரு நீ? சொல்றா,
ஐயோ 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 சொல்றேன்.
சொல்லு சொல்லு, மறுக்கள் வாங்கிட்டு தான் சொல்லணும். யார் நீ?
மறுக்கிறது வாங்கிதான்
நான் யாரா? நானா கொடைக்கானல்.
பாட்டுதான் ஏ பாட்டுதான் பாட்டுதான் சரியா தான் போச்சு பாட்டுதான்.
ஐயா நான் எந்த பேரா சொல்லுவையா சாமி?
ஆஹா,
ஐயா எந்த பேரு? அந்த கொடைக்கால எந்த பேரு?
யாரு
கொடைக்கால
யாரு? கொண்டு ஏய், ஓஹோ,
அந்த சித்திர வடிவம் இல்ல, நான் கொடைக்கால நானே.
சித்திர வடிவமுள்ள குணசீலன்.
ஆமா,
ஏய் நவரா போ மேல. அப்படி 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 நான் வரேன்.
என் பேரு கொணசாலை.
ஏய்
ஐயோ அப்பா சாமி,
மல்லிகை பூ வச்சு வச்சு வாடுது. நீ அடி வாங்குறத பார்த்து பார்த்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
ஏண்டா எப்படி?
வர போற
என் பேரு கொணசாலை.
உன்னுடைய பேர் குணசீலன்.
ஆமா.
குணசீலனா இருந்தாலும் இங்க எதுக்கு நான் வந்தா?
எதுக்கு வந்து என் தந்தையாருக்கு?
போடு அப்படி போடு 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 போடு
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், எதுக்கு வந்தாங்க?
போடு போடு.
நான் எதுக்கு வந்தனா?
நெஞ்சிக்குள்ளே எல்லாம்
அப்புறம் குணசீலன்னு சொல்றியே, இங்க எதுக்கு வந்த?
நானா? ஆமா, நானும் தந்த வளத்துக்கு என் தந்தையாருக்கு காலையிலையும் மாலையிலையும் மலர் பொறுக்க பூசைக்கு மலர் பொறுக்கிறது வழக்கம்.
உன் தந்தையாருக்கு மலர் பறிப்பது வழக்கம்.
ஆமா,
அப்ப மலரோட தான் நீ போகணும்.
மலர் பொறுக்க வந்தேன். அதனால அந்த பெண் இருந்தது. அதனால ரெண்டு பேரும்
அந்த பெண் யார் தெரியுமா?
யாருன்னு எனக்கிட்ட தெரியும்.
என்னுடைய மகளாக விட்டேன்.
அவர் தாங்க எங்க அப்பா.
உங்க அப்பாவா? பெண்ணு ஏன் சொல்ல வேண்டிய
அவர்தான்.
போட அவளுக்கு ஒண்ணு
பெண்ணு ஏன் சொல்லாம வந்து விட்டு விட்டேன்? அடிவாகத்தை கூட விட்டேன்.
போடு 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 போடு.
ஏண்டா இவ்வளவு அப்ப இருக்கிறான் அப்படின்னு கூட தெரியாத?
போட்டேன். எந்திரிக்கலாம்.
உன்னுடைய பேர் குணசீலன்.
குணசேலன்.
உன்னுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன?
குளம் என்ன, கோத்திரம் என்ன?
ஆட்டம் போடலாம், தாரி ஆட்டம்.
சாரி ஆட்டம். சாரி ஆட்டம் நாங்க ஆடிக்கிறோம். ஐயா, நான் குருநாடு குருகுலமா.
ஆப்படே.
என்ன குருநாடு குருகுலமா? குருநாடு குருகுலம். ஐயா, நான் குருநாடு குருகுலமா, குருகுலமா.
குருநாடு குருகுலம்.
அங்க சரியான சந்திரகோலம், அங்க சந்திரகோலம்,
எப்படி?
அங்க பதவியான சந்திரகோலம், அங்க சந்திரகோலம். எங்க நாடு சந்திரகோலம்.
எப்படி? அப்படி சிரிப்போடு இருக்கணும். போயிட்டா.
சாமி, குருநாடு குருகுலம், சரியான சந்திரகுலம்,
குருநாடு குருகுலம்,
பாண்ட வருகத்தில் பிறந்தேன்.
பருவமான சந்திரகுலம்.
ஆமா, பாண்டவர்கள் ஐவர்கள்.
பாண்டவர்கள் ஐவர்கள்.
எங்க தாத்தா தாத்தை சாமி.
பாண்டவர் ஐவர்கள் உனக்கு என்ன ஆக வேண்டும்? தாய் பாட்டமார்கள் சந்திரகுலம், நீதி தவறாத மன்னர், நேர் விளையாதவர்கள்.
ஆமா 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 ஆமா
சந்திரகுலத்தில் பிறந்த
ஆமா. சின்ன மகன் நான்.
சின்ன மகன் தருமர் என்ன ஆக வேண்டும் உனக்கு?
ஆமா, எனக்கு பெரிய தாத்தா
பீமன்.
வேமனும் பெரிய தாத்தா.
தாய் பீமனோட வார்த்தையே வரக்கூடாது. பீமன் என்று வார்த்தை வந்தால் என்ன நடக்கும் என்று தெரியும் அவனுக்கு. என்ன நடக்கும் என்று தெரியுமா?
சாமி இல்ல ஓகே.
பாரு ஏன் பாடக்கூடாது?
ஐயா, அடிக்க வேண்டாம், அந்த அடிபட்ட பலன்.
ஐயா அப்பா அடிக்காதீங்க,
அடிக்கும் போது தடுக்கும் தெரியும். எப்படி எப்படி
ஐயோ அப்பா வேணாம்ப்பா, அப்பா வேணாம்ப்பா.
எப்படி எப்படி
ஐயா ஐயா
சாமி, என்னை அடிக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம், அந்த அடிபட்ட பலன் இல்லை.
சந்திரகுலத்திலே இருக்கிறவா நீதி தவறாதவனா?
ஒரு சத்தியம் கூட காணோம்.
சாமி, நாங்கள் நீதி தவறாத நாங்கள் மன்னரப்பா.
ஏய், சந்திரவன சொல்லிருந்தவனா?
ஐயோ அப்பா வேணாமப்பா.
என்ன
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா. சாமி, நீ அடிக்காதீங்களா? எனக்கு அண்ணமெல்லாம் நோகுதப்பா.
யாருக்குடா?
சாமி,
யாருக்கு? யாரு? யாருக்கு? என்ன
அப்பா வேணாமப்பா, அப்பா அவனை அடிக்காதப்பா, அப்பா வேணாமப்பா.
என்ன
சாமி, அடிக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம். அடிபட்டா பாலன் நாங்க இல்லை.
என்னடா அடிபட்ட பாரு.
ரெண்டு பேரும் ஜோடியா பிடிச்சா அடி. ஐயோ,
என்ன
ஐயோ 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 சாமி, சாமி, என்னை அடிக்க வேண்டாம், ஒதுக்க வேண்டாம். நான் வரப்பட்ட பாலன் இல்லை.
ஓஹோ, என்ன வார்த்தை?
சாமி, நாங்க சத்தியம் தவறாத மன்னரப்பா.
யார் நீங்க? சத்தியம் தவறாத மன்னன். எத்த பழமும்
சாமி, நாங்க செல்லான சந்திரகுலத்தல பிறந்த மன்னர்.
மருந்து விடாத அப்பா, நல்லா மருந்து.
நீதி தவறாத சாமி, நாங்க நீதி தவறாத மன்னரப்பா.
யாரு நீங்க?
சாமி, ஐயோ பெண்ணே,
யாரு? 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 யாரு?
ஐயோ அப்பா வேணாமப்பா.
என்னடா வேண்டாம்? என்ன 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 வேண்டாம்?
சாமி, அடிக்காதீங்களா? எனக்கு அண்ணாமலை ஆனோதுப்பா.
எப்படி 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 ஏய்!
ஐயோ பெண்ணே, ஐயோ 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 ஐயோ.
ஏய்! என்னடா என்ன?
தண்ணி வந்துட்டு போயிடுவான் அடிக்கிறது.
போதும்.
ஓ சாமி
அப்பா அங்க அடிச்சா எனக்கு இங்க வலிக்குதுப்பா.
போலீங்க போந்தட போ.
அப்ப எனக்கு அங்க அடிச்சா இங்க வலிக்குது.
பெண்ணை கூட்டி வந்து அப்படியே என்னை கொண்டாந்து விட்டுட்டிய அடிக்கிறதுக்கு ஒப்புக்கிட்ட பரவாயில்லையா?
கொண்டு போடு, காலைல ஆம்புலன்ஸ்ல இருந்து ஏற்றிட்டு போகணும்.
ஏய்!
ஐயோ அப்பா,
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ, கபடி ஆடுறியா?
மாமி மாளிகை தலவாச
வேணாமப்பா, பாவம்பா அவரு.
என்ன யாரு பாவம்?
இல்லப்பா, அவர் பாவம்பா. ஐயோ அப்பா பாவம்.
யாரு பாவம்? நீ பாவமா?
சாமி
வாடாங்க.
பாவமே பார்க்காத கொண்டு போடு.
சந்திர குலத்தில் பிறந்தவன், நீதி தவறாத மன்னன், நேர்வழியாதவன்.
உண்மைதான். மன்னனா. ஆமா
உன்னுடைய தாத்தாவாகப்பட்ட 2000 யானை மடித்தான்.
உண்மைதான்.
என் தந்தையார் எப்படி தெரியுமா?
எப்படி?
7 வண்டி சாதம், 7 எருமைக்கடா,
ஆ ஆ
ஏய்
ஒரு நரபலி,
ஆ
நரபலி கொடுக்கிறேன் என்று சொல்லி
ஆ
உன்னுடைய பாட்டி என்ன சொன்னா?
பீமன் அனுப்படா.
பீமன் அனுப்புனான்.
ஆமா.
அப்ப பீமன் அனுப்பும்போது என்னுடைய தந்தையாரை பக்காசுரனே 7 வண்டி சாதம் சாப்பிடக்கூடியவன் அன்னவனே அடித்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
சந்திர குலத்தில் நீதி மன்னாத நேர்மை அறியாதவன் என் தந்தையாரை கொன்னானே அந்த பாவி.
ஆ ஆ சாமி
சந்திரகுலத்து மன்னர், நீதி தவறாதவர்கள்.
உண்மைதான்.
அப்படிப்பட்ட மன்னனுக்கு என்னுடைய மகளை கேட்குதா உனக்கு?
ஆமா சாமி.
ஏண்டா ஏய், என்னுடைய
சாமி பெண்ணே பெண்ணே
அடிக்க கூடாது, அவரை அடிக்க
மகள் கேட்குதா?
பண்ணி பரவாயில்லையா?
வேண்டாம்ப்பா. அவர் அடிச்சா எனக்கு அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி வலிக்குதுப்பா.
இடி மாதிரி வலிக்குது.
ஆமாப்பா.
நபருங்க நபரு.
அப்பா வேணாமாப்பா, அப்பா வேணாம்ப்பா, பாவம்ப்பா.
கொண்டு போடு.
ஐயப்பா வேணாம்.
காலைல கூட என் சம்பளத்தை தாரேன்.
ஐயோ சாமி.
சாமி கொண்டு போடு.
அதாவது
ஆ
அப்பா அப்பா அப்பா,
பெண்ணே, இவனோ நமக்கு எதிரி.
நான் அப்பயே சொன்னல 20 ரூபா கொடுத்துருப்பேன்.
அவங்க தாத்தா மாதிரி செஞ்ச தவறுக்கு இவரு என்னப்பா பண்ணுவாரு?
அப்படியா?
அப்பா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம்ப்பா.
அப்படியா? எதிரி வந்து எனக்கு மருமகனா?
அப்பா
எதிரியுடைய மகன் பேரன் எனக்கு மருமகனா?
அப்பா அப்பா,
ஏண்டி கண்ணே பெண்ணே என்று சொல்லி உன்னை வளர்த்தி நான் வளர்க்கவில்லை. எனக்கு தாயும் இல்லை. எனக்கு தாய் இருந்தும் எனக்கு மனைவியும் இல்லை.
ஆ வரணும். ஆ ஆ ஊங்கடாதீங்க.
ஒரு மனைவியும் இல்லை. யாரும் போக மாட்டாங்க.
ஆய கொடுங்க.
நான் பேச்சுங்க
மட்டும் பார்த்துக்கா.
ஆ
எனக்கு 100 ரூபா குறைஞ்சி போச்சு, எனக்கு ஏன் 100 ரூபா கொடுக்கலாம் அப்படிம்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நியாயம் பண்ணிக்காதீங்க.
அதனால இப்போது நான், அதாவது உன் அம்மா இருந்திருந்தா உன்னை காளிகா தேவிடத்தில்
ஆ
என் அம்மா இருந்திருந்தா இந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்களா?
அனுப்பியிருக்க மாட்டேன். இது நாள் வரைக்கும் நான் அதாவது தேவியுடைய ஆசையும் பார்த்ததில்லை, திருமணம் ஆகவில்லை.
ஆ ஆ ஆ
இவ்வளவு உன்னை பாசத்துக்காக வளர்த்தி இவ்வளவு தூரம் நான் வைத்திருந்து உன்னை வளர்ப்பதற்காக யார் வளர்ப்பது அப்படின்னு சொல்லி நான் காளிகா தேவிக்கு ஒப்படைத்தேன். அதை மறந்துவிட்டு காளிகா தேவிக்கு மலர் பறிக்கும் போது வனத்திலே வந்தான் இவன். இவனோ எதிரி. எதிரியை திருமணம் செய்வது என்னால் முடியாது. ஆனால் ஒரு கட்டளை, இவன் என்ன செய்வேன்னு தெரியுமா?
என்னப்பா?
நான் கட்டளையில் அடைத்து இவன் காலையும் கையும் கட்டி சிறைச்சாலையில் அடைக்க போறேன்.
ஐயோ வேணாமப்பா.
போறோம்.
பெண்ணே குடிச்சிட்டு போறியா?
கொல்லுன்றேன்,
ஏய் ஏய் உனக்கு ஏடா வகுத்தரிக்குது
காலை ஒட்டுன்றேன்,
அவர் தான் போடணும், அவரை விடுவிக்கிறதான்.
காலை உடச்சு போடுன்றேன்.
ஏய்,
சாமி?
நீ ஆ
இது நாள் வரைக்கும் என் மகளை யாருமே அம்மா என்று அழைப்பதில்லை, தந்தை என்று தான் சொல்வார்.
ஆ ஆ ஆ
அதுவும் இன்னைக்கு மட்டும்தான். இது நாள் வரைக்கும் தந்தையே என்று அழைத்ததில்லை.
அழுத்ததில்லை.
இருந்தாலும் என்னுடைய பாசம், மகளுடைய பாசம் போகவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ போடுங்க.
இது நாள் வரைக்கும் உன்னை கட்டி சிறையில் அடைக்க போறேன். எதிரி மகன், எதிரியுடைய பேராண்டி, எதிரியுடைய பேராண்டி எனக்கு மருமகன் ஆகக்கூடாது,
நான் தான் உங்களுக்கு
சாமி,
எனக்கு மருமகன் வரக்கூடாது.
வரக்கூடாதவன்
என்னை கட்டி போட வேண்டாம்.
அப்பா
ஏய்,
என்ன கொடுத்துருங்க.
1000 முறை அடுக்கு முறையாக உழைத்தாலும் இந்த ஜென்மத்துல நான் கட்டணம் அவர் தான் கட்டிக்குவேன்.
இல்ல தூக்கு போட்டு
நீ கட்டினா கட்டுவ,
நானே கட்டணும், உங்க பொண்ணை தான் கட்டிக்கிறேன்.
செத்து போயிரு.
டேய் வெட்டி போடுவேன்.
ஐயோ ஐயோ சாமி,
மோவரைக்கு வேற கட்டிக்குவியா
கட்டணா அப்புறம் கட்டிக்குவ, ஒழுங்கா வீட்டுக்கு போ.
அப்பா அப்பா.
போ போங்கிற புறப்படு போ.
போடின்றேன் உண்டா
ஏய் வடங்க
சாமி.
வாடா போய் உக்காந்துட்டே இருக்கிறேன்.
வடங்க,
என்னை அடிக்க மாட்டேன்னு சொல்லி அப்பதான் வருவேன்.
ஏ வாங்க, உன்னை அடிக்கலவா?
என்னை அடிக்கக்கூடாது, உன் பக்கம் அவனை கொண்டு போறேன்.
இவன் என்ன பண்ண தெரியுமா? இவனோ நமக்கு எதிரி, இவன் மருமகன்.
ஆமா எதிரி
ஏ அங்க பேசக்கூடாது, எங்கிட்ட தான் பேசணும்.
சொல்லு சாமி.
அதாவது இவனை வைத்து நம்மளுடைய மகனுக்கு மருமகன் என்று சொல்லலாமா அவனா?
ஆ சொல்லக்கூடாது.
அதனால இவனை கட்டி சிறையில் அடைக்க வேண்டும்.
ஆ ஆமா சாமி போறேன் கொடு.
சிறைச்சாலையில போடு போடு. ரெண்டு பொண்ணு கட்டுற பொண்ணு. அப்படி
நான் அடிக்கிற பவட்டு பண்டோட்டம் பேசி போயிடும்.
ஏண்டா இவனுக்கு பொண்ணு கேக்குது, யாரு ஏமாந்துக்கிறாங்க?
பொண்ணு வயசு பிள்ளைய கேக்குது.
ஏய் உனக்கு ஆறு, இரு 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 இரு, உனக்கு ஆறு ஏமாந்துக்கிறாங்க ஏண்டா?
ஏ யார் பவுட்டி திருப்பி சாமி பாத்து
அதனால இவனை கொண்டு போய் சிறையில் அடிக்கடா.
அட்டைக்கிற மாதிரி இப்படி மட்டும் அட்டைக்கிற மட்டும் மாதிரி.
போ புறப்படு.
அப்புறம்
மதனவல்லியான மகள் வினோதவல்லியை திருமணம் செய்வதற்காக மலர் வடித்திருக்கும் போது காளியாதேவிடத்தில் ஒப்படைத்திருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது எனக்கு தெரியாமல் படிக்கு, அதாவது நம்மளுடைய மகளை அன்று தினத்தில் சின்ன சிறு பாலனாக, சின்ன சிறு குழந்தையாக காளிகா தேவிடத்தில் ஒப்படைத்தோம், ரத்த குழந்தையோடு.
ஆ ஆ ஆமா சாமி. ஆ ஆ ஆ
அதனால இன்று பிறந்து நாளை கொண்டு போய் காளிகா தேவிடத்தில் ஒப்படைத்தோம்.
ஆமா.
காளி 28 16 வயதாகிவிட்டு காளிகா தேவி ஏகத்தில் பிறந்தவள்.
ஆ ஆ ஆமா.
அப்படி பிறந்து வளர்ந்து இது நாள் வரைக்கும் நான் தன்னந்தனியமாக பார்க்கவில்லை.
ஆ ஆ ஆமா ஆமா சாமி.
இன்று தினத்தில் பார்க்கும் போது என்னுடைய மகளாகப்பட்டவள் மலர் வடிக்கும் போது குணசீலன் என்பவன் என்னுடைய மகளிடத்தில் காதல் செய்து கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ பையன்.
அப்படி இருக்கும்போது அவனை சிறைச்சாலையில் அடைத்து விட்டோம்.
ஆ ஆமா சாமி.
அப்படி சிறைச்சாலையில் அடைக்கும் போது இப்போது யார் வருவார் தெரியுமா?
ஆ பாஞ்சாலி.
அதாவது பாஞ்சாலி சபை நாடி வருகின்ற விதம் காண்க.